Hey amigos, நான் ஒரு ஸ்பாட்டை கெஸ் பண்ண சொல்லியிருந்தேன், ஒரு சீக்ரெட் ஸ்பாட். அந்த ஸ்பாட் என்னன்றதை பற்றி ரிவீல் பண்ணுறது தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சர்ச் வந்து ஃபுல்லாக மண்ணில் புதஞ்சு, அப்புறம் அந்த புதஞ்ச சர்ச்சை வந்து தோண்டி வெளியே கண்டுபிடிச்சி எடுத்தாங்கன்ட்டு உங்களால் நம்ப முடியுதா? நம்ப முடியலல்ல. பட் ஆக்சுவலி அதாங்க உண்மை. நீங்கள் பார்க்குற இந்த சர்ச் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மண்ணில் புதஞ்சு அதுக்கப்புறம் இதை தோண்டி கண்டுபிடிச்சி இந்த சர்ச்சை வந்து கட்டியிருக்காங்க. சுத்தமாக நம்ப முடியலல்ல. இந்த சர்ச்சோட பிஹைண்ட் the ஹிஸ்ட்ரியை நான் ஷேர் பண்ண அப்புறம் கண்டிப்பாக நம்புவீங்க. இந்த ஹிஸ்ட்ரியை நான் ஒரு கதையாகவே உங்களுக்கு ஃபார்மேட்டாக சொல்லிடலான்ட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹிஸ்ட்ரி வந்து 17th செஞ்சுரியில் ஆரம்பிச்சதுங்க. அந்த செஞ்சுரியில் ஒரு அழகான குடும்பம் இருந்தது. அப்பா, அம்மா, பொண்ணுன்ட்டு. இந்த அப்பாவுக்கு அந்த காலகட்டத்தில் உள்ள தொழில்னு பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் ஏறி பனம் பழம் பறிக்கிறது தாங்க. ஒரு நாள் இப்படி பறிச்சுட்டு இருக்கும்போது அவர் தவறி மரத்துலேருந்து கீழே வந்து இறந்து போயிட்டார். அப்புறம் அந்த வீடை டேக் ஓவர் பண்ணி வீட்டு ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எடுத்துக்கிட்டது அம்மா தாங்க. அம்மா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு பொண்ணை வந்து நல்லா அழகாக பார்த்துக்கிட்டு வந்தாங்க. பொண்ணும் எந்த தப்பான வழிக்கும் போகாமல் தன்னோட டீனேஜ்லேயும் வந்து அவ்வளோ ஃபெய்த்ஃபுல்லாக இருந்தா. பொண்ணு பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுனால அந்த கிராமத்தில் உள்ள ஆண் மகன்களுக்கு பொண்ணை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு அட்ராக்ஷன். அவளை வந்து டீஸ் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. அதில் ஒரு வசதியான பையனும் உண்டு. பட் பொண்ணு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அம்மா வந்து தன்னோட உறவுக்கார மகன், அதாவது தன்னோட ரிலேட்டிவ் பையனுக்கே வந்து பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ண அப்புறம் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. பட் நான் சொன்னேன்ல, ஒரு பணக்கார பையன். அந்த பணக்கார பையனுக்கு வந்து இவ மேலே உள்ள பாசத்தில், இவ மேலே உள்ள க்ரஷில் என்ன பண்ணிட்டான், அவனோட ஹஸ்பண்டை வந்து அவன் கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணிட்டதுக்கப்புறம் இவளுக்கு வந்து யாருமே இல்லாமல் போயிடுச்சுங்க. அண்ட் காலப்போக்கில் அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க. ஸோ இவ வந்து ஆல்மோஸ்ட் அலோன், யாருமே இல்லை, ஒரு அனாதை மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் புருஷனையும் இழந்து அம்மாவையும் இழந்து ரொம்ப வெக்ஸாகி வாழ்ந்துட்டு இருந்தா. ஸோ அப்போ அவளுக்கு வந்து ஒரே துணையாக இருந்தது பைபிள் அண்ட் சர்ச்சு அண்டு மாதா. இந்த மூணு விஷயம் தாங்க அவளை அவளோட டிப்ரெஷன்லேருந்து வெளியே கொண்டு வர ஹெல்ப் பண்ணிச்சு. அவளோட ஃபுல் டைம் வேலையே என்னன்னு பார்த்தானா, எப்போதும் மாதா பாதத்திலே இருப்பாள், பைபிள் படிப்பாள் அண்ட் ஃபுல்லாக வந்து சர்ச்சை க்ளீன் பண்ணிகிட்ருப்பாள். இது மட்டும்தாங்க அவளோட ஃபுல் டைம் பொழுதுபோக்காகவும் இருந்தது, ஃபுல் டைம் வேலையாகவும் இருந்ததுங்க. அந்த அளவுக்கு அவளோட தன்னோட ஏரியாவையும் சுத்தம் பண்ணிவிட்டு அண்ட் சர்ச்சையும் சுத்தம் பண்ணி இப்படி ஒரு சுத்தமான ஒரு பொண்ணாக தாங்க இருந்தா. ஈவன் தோ அவள் ஹஸ்பண்டே போனாலும் கூட சுத்தமாக தான் இருந்தா. பட் அவளுக்கு வந்து வெளியே வந்து சோர்ஸ்லாம் இல்லைங்க. அவங்க அம்மா அப்பா வந்து சொத்து சேர்த்தும் வைக்கல, இவளுக்கும் பெரிய சோர்ஸ் இல்லை, வேலையும் இல்லை. ஸோ இவளுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தன்னோட சாப்பாட்டுக்காக மாதா கிட்ட ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது அங்கே பக்கத்தில் வந்து நாரை குளம் அப்படின்ட்டு ஒரு குளம் இருந்தது, லேக். இந்த லேக்கோட ஃபேமஸே வந்து என்னென்னா, எல்லா கண்ட்ரீஸ்லேயும் ஒரு பேர்ட் சாங்சுரி மாதிரி ஃபுல்லாக வந்து பறவையாக வருமா. அதில் வந்து இந்த கொக்குன்றது ரொம்ப ஃபேமஸ்.
இவ இந்த மாதா மேலே ரொம்ப பாசமாக இருந்ததுனால மாதா இந்த கொக்கு மூலமாக அவளுக்கு ஃபீட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதாவது கொக்கு மீனை கொத்தும்போது டெய்லியும் சாயங்காலம் ஆனால் இவளுக்கு கொஞ்சம் ஷேரை வந்து கொண்டு போய் கொடுக்கும். அவள் அதை சமைச்சு சாப்பிட்டு வந்தா. இது வந்து ரொட்டீனாக டெய்லியுமே நடந்துட்டு இருந்ததுங்க. இது வந்து மாதாவோட அதிசயம். இந்த ரொட்டீன் லைஃப் ஸ்டைலில் இவளுக்கு சாப்பிட்ற மீன் போக மீதி மீனெல்லாம் அவள் என்ன பண்ண ஆரம்பித்தானா, டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கலெக்ட் பண்ணிவிட்டு அவள் சந்தைக்கு போயிட்டு அந்த மீன் எல்லாத்தையும் சேர்ந்து விற்கலான்ட்டு விற்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் சாப்பிட கொஞ்சம் விற்க அப்படியே இவளுக்கு ரொட்டீன் லைஃப் ஸ்டைல் போச்சுங்க. டெய்லியுமே இந்த கொக்கு வந்து மீனை கொண்டு வரும், அந்த மீனை வந்து இவ கடையில் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டா. இப்படி அவளோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அவளோட வாழ்வாதாரமும் அப்படியே போயிட்டு இருந்ததுங்க. இதை பார்த்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இவ லேக்குக்கும் போல மீனும் பிடிக்கலை, பட் இவளுக்கு யார் மீன் கொண்டு வந்து கொடுக்குறா அப்படின்ற சந்தேகம் வந்து ஊர் மக்களுக்கெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வர ஆரம்பிச்சுதுங்க. அப்போது நான் ஸ்டார்டிங்கில் ஒருத்தன் சொன்னேன்ல, ஒரு பெரிய பணக்காரன் இவன் மேலே ரொம்ப ஆசையாக இருந்தான், க்ரஷ்ஷாக இருந்தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அவன் வந்து என்ன பண்ணான்னா ஒரு ஸ்கெட்ச் போட்டான். இவளை வந்து எப்படியாச்சும் அடைஞ்சணுன்றதுக்காக ஊர் மக்கள் எல்லாம் கூட்டி இவளுக்கு வந்து மீன் எங்கேருந்து வருதுன்னா அவளுக்கு வந்து ஒரு கள்ள தொடர்பு இருக்குது, ஒரு இல்லீகல் அஃபேரை வந்து அவள் வச்சுருக்கா, அவன் மூலமாக தான் டெய்லியும் நைட்டெல்லாம் அவளுக்கு மீன் கிடைக்குது, அதை வந்து விற்றுட்ருக்கா அப்படின்ட்டு அவன் வந்து ஊர் முழுக்க அவன் சொல்லிட்டான். இதனால் கோவப்பட்ட ஊர் மக்கள் இவளுக்கு கண்டிப்பாக கொடுமையான பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருக்க ரொம்ப ஹேட்ஃபுல்லான பனிஷ்மெண்ட்டை வந்து இவளுக்கு கொடுத்தாங்க. இவளை ஒரு கழுதை மேலே ஏற்றி இவ தலையில் வந்து முள் கிரீடத்தை வச்சு அண்ட் தலைக்கு நடுவில் வந்து சுற்றியால் ஓட்டை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி இவளை வந்து எரிய ஆரம்பிச்சிட்டான், கொளுத்த ஆரம்பிச்சிட்டான், which means burn பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவ வந்து எவ்வளவோ கெஞ்சுறா, நான் வந்து இந்த தப்பு செய்யலை, எனக்கு வந்து மாதாவோட அதிசயம் தான் எனக்கு நடந்ததுன்னு போது ஊர் மக்கள் வந்து அது யாருமே நம்பலை. இல்லை நீ வந்து ஒரு இது ப்ராஸ்டியூட்டை அப்படி இப்படின்ட்டு அவளோட கேரக்டர் அசாசினேட் பண்ணி அவளை வந்து கர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவ எவ்வளோ ப்ளீஸ் பண்ணியும் அந்த ஊர் மக்கள் கேட்காததுனால இவ வந்து அந்த ஊருக்கு வந்து ஒரு சாபம் விட்டாங்க, ஒரு கர்ஸ். என்னன்னா அந்த ஊர் ஃபுல்லாக வந்து மண்ணால் மூடி அழிஞ்சு போயிடணும், அந்த ஊர் மக்கள்லாம் மண்ணால் அழிஞ்சு போயிடணும் அப்படின்ட்டு ஒரு சாபத்தை மாதா கிட்ட சொல்லிட்டு அந்த நெருப்புலேயே இவளும் விழுந்து செத்துட்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் வருஷம் போக கொஞ்ச நாள் போக இவளோட சாபம் கர்ஸ் வந்து பலிக்க ஆரம்பிச்சுது. அந்த ஊர் ஃபுல்லாக ஒரு மணல் வேவ், சாண்ட் வேவ் வந்தது. இருக்கிற வீடு, இருக்கிற பில்டிங்ஸு, இருக்கிற மரம், இருக்கிற மக்கள் எல்லாமே மொத்தமாக அவளோட கர்ஸ்னால அந்த சாண்ட் வேவ்ல அப்படியே மூழ்கி மொத்தமாக அந்த ஊரே சாண்டால் மூடப்பட்டு அழிஞ்சிடுச்சுங்க. இது இந்த செஞ்சுரிக்கு அப்புறம் 1798ல் வந்து ஒரு பையன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்போது அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக ஒரு கட்டை தடுக்கி கீழே விழுந்திருக்காங்க. இது என்னடா கட்டை அப்படின்ட்டு அவன் கொஞ்சமாக தோண்ட ஆரம்பிச்சிருக்கான். பட் தோண்ட ஆரம்பிக்கும் போது அவன் பார்த்தது என்னென்னா, அந்த மண் மேலே வந்து ஒரு கிராஸ் வந்து அவன் கண்ணுக்கு தென்பட்டிருக்கு. உடனே அவன் ஊருக்கு போயிட்டு இது மாதிரி நான் ஒரு மண் மேடை பார்த்தேன், அதை தோண்டும் போது ஒரு கிராஸ் எனக்கு தெரிஞ்சதுன்னு அவன் மக்கள்கிட்ட சொல்ல, எல்லாரும் ஓடி வந்து தோண்டி அதை பார்த்தானா அவங்க கண்டுபிடிச்சது ஒரு முழு சர்ச்சுங்க. அதுதாங்க இந்த சர்ச். இந்த சர்ச்னால் இந்த சர்ச் இல்லைங்க, இதுக்கு கீழே தான் அந்த பில்டிங் இருக்குது. அதாவது தோண்டி கண்டெடுக்கப்பட்ட பில்டிங் இருக்குது. 17th செஞ்சுரியில் இருந்த ஹிஸ்ட்ரிங்க. இப்போ லைவாக அந்த சர்ச் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாமா? இந்த குளம் தாங்க அந்த நாரை குளம் சொல்கிற குளம். அதாவது அந்த நாரெல்லாம் வந்து அவளுக்கு வந்து மீன் கொண்டு வந்து கொடுத்துச்சுன்னாங்கல்ல, இந்த குளத்துலேருந்து தான் அவளுக்கு மீன் கொண்டு வந்தது. இப்போ நான் போகிற இடம் வந்து இப்போ மேலே நீங்கள் பார்த்தீங்க தெரியுமா, சர்ச் ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி பார்த்தீங்களா, அதுக்கு கீழே ஸ்டேர் கேஸ் வச்சு சப்வேல தாங்க இவங்க தோண்டி கண்டுபிடிச்ச அந்த ஆக்சுவல் ஒரிஜினல் 17th century church இருக்குது. இப்போ நான் போகிறது தாங்க இந்த சர்ச்சு, அதாவது தோண்டி கண்டெடுக்கப்பட்ட அந்த சர்ச்சு. அவங்க அதை உள்ள ஆல்டரில் அதை மெயின்டைன் பண்ணிவிட்டு அதை சுற்றி வந்து இவங்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் மேலே பார்க்க போகிற இந்த கிராஸ் வந்து அந்த சின்ன பையன் ஆடு மேய்க்கும் போது 17th செஞ்சுரியில் அவன் கால் தட்டு தோண்டி கண்டுபிடிச்சால தெரியுமா ஒரு கிராஸ், அந்த கிராஸை தாங்க இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது ஆக்சுவலி இந்த ஸ்டேர் கேஸ் வழியாக மேலே ஏறி போனான்னா அந்த கிராஸ் வந்து அவன் தோண்டி கண்டுபிடிச்ச கிராஸும் அந்த ஆக்சுவல் சர்ச்சோட ஷெல்டர் பீக் எல்லாமே அவங்க பேஸ்மெண்ட்லேயே வச்சுட்டு மேலே வந்து ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி அவங்க ரெடி பண்ணி கட்டியிருக்காங்க. இது ஆக்சுவலி வந்து டூரிஸ்டெல்லாம் வந்து பார்க்குறதுக்காக இவங்க எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் there you see, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த தாங்க இந்த தோண்டி கண்டுபிடிச்ச சர்ச்சோட டாப். அண்ட் நீங்கள் பார்க்குற இந்த கிராஸு தாங்க ஆடு மேய்க்கிற பையன் வந்து தடுக்கி விழுந்து ஒரு கட்டையை கண்டுபிடிச்சான்னு சொன்னேன்ல, அது தாங்க இந்த கிராஸ். இந்த கிராஸை அவங்க அப்படியே சேவ் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கிராஸை தோண்டி எடுக்க போய் தான் மக்கள் வந்து இந்த சர்ச்சையே கண்டுபிடிச்சாங்க. அண்ட் இந்த கிராஸ்லேருந்து அப்படியே கீழே போனோன்னா வந்து இந்த ஆக்சுவல் தோண்டி எடுக்கப்பட்ட சர்ச்சோட ஆல்டரை வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பார்த்த அந்த பெரிய சர்ச் வந்து இந்த சர்ச்சுக்கு மேலே இருக்க ஒரு ப்ரேயர் ஹால் மாதிரி அவங்க செட்டப் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்சுவல் தோண்டி எடுக்கப்பட்ட சர்ச் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் வழியாக நீங்கள் கீழே போகும்போது அதோட ஆல்டரை வந்து நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இதுதாங்க அந்த தோண்டி எடுக்கப்பட்ட சர்ச்சோட ஆல்டர். இது ஆக்சுவலி வந்து almost 220 years old church, almost 220 years மேலேயே கூட இருக்குங்க. அந்த அளவுக்கு ஓல்டு சர்ச் இது. பட் இவங்க வந்து ஆல்டரை வந்து ரெனோவேட் பண்ணி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாடிஃபை பண்ணி இதை வச்சுருக்காங்க. அண்ட் இந்த சர்ச் வந்து கண்டுபிடிச்சதே ஒரு மிராக்குலஸ்னால இந்த சர்ச்சுக்கு ப்ரேயர் பண்ண வந்தாவே எல்லா ப்ராப்ளம்ஸும் சால்வ் ஆகுன்றது இங்கே உள்ள மக்கள் இல்லை, வெளியூர்லேருந்து இருக்கிற எல்லா மக்களோட ஒரு பிலீஃபாகவே இருக்குதுங்க. அண்டு மேலே இருக்க ப்ரேயர் ஹாலில் வந்து நான் சொன்னேன்ல அந்த ஹிஸ்ட்ரியை வந்து அவங்க அங்கங்கே வந்து ஒரு கேப்சர் பண்ணி பிக்சரைஸாகவே இந்த ஹால் ஃபுல்லாகவே உங்களுக்கு போட்டிருப்பாங்க. அதோட சின்ன ஸ்னாப்ஸை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த குளம் இருக்குது தெரியுமா, இந்த கர்ஸுக்கு அப்புறமா அந்த குளத்துல வந்து க்ரெயினே வர்றதில்ல, அதாவது நாரையே வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க. பட் இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல, அதுவும் இருக்குது. அண்டு நான் சொன்ன ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் எனக்கு சொன்னது வந்து என் பாட்டி. என் பாட்டி இந்த சர்ச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டு என்னோடய சின்ன வயசில் அந்த கதை கதையாக சொன்னாங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கீழே கண்டுபிடிச்ச அந்த தோண்டி இடிக்கப்பட்ட சர்ச்சோட மேலே ப்ரேயர் ஹால். என்னங்க, கேட்கும்போதே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டை நீங்களும் போய் தாராளமாக செக் அவுட் பண்ணலாம். அண்ட் ஈவன் அங்கே தங்க கூட செய்யலாம். அதுக்கான ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க for notification. See you in the next video. Bye.